அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். நாம் எந்த பிரச்சனையில் பயந்துக்கிட்டு இருக்கோமோ அதே படத்தை ஸ்டேட்டஸில் போட்டால் எப்படி இருக்கும்? மஞ்சு என்னமோ சஸ்பென்ஸாக சொல்ல வர்றா. இதுக்கு ஏன்டா மனசை போட்டு குழப்பிக்கிற? ஆ? அடுத்த ஸ்டேட்டஸ் வந்தால் தெரிய போகுது. ஏன் மாப்பிள்ள, நீங்கள் ஆம்பளை தானே? அப்பனுக்கும் மகளுக்கும் அதுலேயே ஏன் அடிக்கடி டவுட் வருது? கட்டி கொடுத்துட்டு அப்புறமா கேளு மதர் அங்கிள். அதுக்கு தான் கேட்குறேன் மாப்பிள்ள. அப்பனா ஆம்பளை தான் மதர் அங்கிள். அப்பா, ஒரு நாய்க்காக நான் இவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஏன், லவ் பண்ணுற ரவடியை தான் கல்யாணம் பண்ணிக்குவியா? என்னது, இவன் ஒரு புது குண்டை போடுறான். என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ள? யோ மதர் அங்கிள், உன் பொண்ணு ஒரு பக்கா ரவுடியை லவ் பண்ணுறாயா? முதல்ல அவனை தூக்குறதுக்கு தான் ஆள் அனுப்புனேன். ஆனால் அவன் என்னை விட தூக்குறதுல கில்லாடியாக இருக்கான். என்னம்மா இதெல்லாம்? அப்பா, நான் யாரையும் லவ் பண்ணலப்பா, இவன் பொய் சொல்கிறான். கண்ணால் பார்த்துட்டு தான் மதர் அங்கிள் சொல்கிறேன். யாரை பார்த்தான்னு தெரியலையே. அப்பா, நான் எந்த ரவுடியையும் லவ் பண்ணலை. சரி, யாரையும் லவ் பண்ணலை அப்பனா என்ன கட்டிக்கிய மஞ்சு குட்டி? என்னது ரொம்ப யோசிக்கிறா? நான் பத்து எண்ணுவேன், அதுக்குள்ள பதில் சொல்லலை உன் உசுரை நீ உசுரோட பார்க்க முடியாது மதர் அங்கிள். ஒன்று, ரெண்டு, மூணு. இவனை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும். உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்? ஆம்பளை பிள்ளையை பெற்று தரணுமா? நீயே ஒரு முண்டம், உனக்கு பிறக்கிறது தண்டமாக தான் இருக்கும். முண்டமோ தண்டமோ அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் மஞ்சுக்குட்டி. முதல்ல கண்டிஷன் என்னன்னு சொல்லு மஞ்சுக்குட்டி. ஒரே ஒரு நாள் நீ குடிக்காமல் இருக்கணும். என்னது, குடிக்காமல் இருக்கணுமா? ஆஹா, அவ யாரோட பொண்ணு? போட்டா பாரு லாக்கு. நீ குடின்னு சொன்னதும் இப்போவே எனக்கு குடிக்கணும் போல இருக்கு மஞ்சுக்குட்டி. டேய் நமோ, சமாளிடா, இல்லைன்னா பட்ட கஷ்டமெல்லாம் வீணாக போயிடும். என்ன மஞ்சுக்குட்டி, என் வீக்னஸ் பாயிண்டை டச் பண்ணி விழ வைக்கலான்னு பார்த்தியா? நான் கேட்டதுக்கு பதில் முடியுமா முடியாதா? நான் ரெடி மஞ்சுக்குட்டி. கண்டிஷன் என்னங்கிறத நான் விவரமாக சொல்கிறேன் கேளு.
A few moments later.
இதுதான் உன் கண்டிஷனா? போட்டியில் ஜெயிச்சு உன் கழுத்தில் தாலி கட்டாமல் விடமாட்டேன் மஞ்சுக்குட்டி. தோத்துட்டா அதுக்கு வாய்ப்பே இல்லை மஞ்சுக்குட்டி. போட்டிக்கு நான் ரெடி. இப்போ இந்த நமோ தனியாக போகிறான். போட்டியில் ஜெயிச்சதுக்கப்புறம் ஜோடியாக போவான். வரட்டுமா மதர் அங்கிள்? ஏம்மா மஞ்சு, இப்படி ஒரு போட்டி தேவையாம்மா? என்னப்பா நீங்கள், அவனை பற்றி நல்லா தெரிஞ்சுதாம்பா இப்படி ஒரு போட்டியை வச்சேன். என்னமோ மஞ்சு, அந்த கடவுள் தான் உன்னை காப்பாற்றணும். கடவுள் காப்பாற்றலைன்னா என்னப்பா, என் காதல் கண்டிப்பாக என்னை காப்பாற்றும்.